அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு அற்புதமான ஒரு கதை கேட்டேன். அந்த கதையை உங்களுக்கு சொல்கின்றேன். ஒரு காட்டின் வழியாக நல்ல வாட்ட சாட்டமான ஒரு முனிவர், வயதானவர், ஆனால் ரொம்ப இளமை வேகம் கொண்ட ஒரு முனிவர், கருணையான ஒரு முனிவர். அவர் ஒரு குதிரையில் போயிட்டுருக்கார். அப்படி போகும்போது அந்த காட்டு வழியில் ஒருத்தர் வந்து மயங்கி கிடக்கிறார். பசியால் மயங்கி கிடக்கிறது போல் மயங்கி கிடக்கிறார். உடனே அந்த குதிரையை விட்டு இறங்கி குதிரையில் வச்சுருந்த தண்ணியை எடுத்து அவர் முகத்தில் தெளித்து, யாருப்பா என்னென்ன, எனக்கு ரொம்ப பசிக்குது, தாகமாக இருக்குது, உடம்பு முடியல அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறார். உடனே இந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, ஓ உண்மையிலே பசிக்குது போல் அப்படின்னு அவர் கொஞ்சம் தண்ணியை கொடுத்து தான் கொண்டு வந்த உணவையும் கொடுத்து, நீ என் கூட வர்றியாப்பா, நான் கொண்டு ஊரில் விட்டுறேன், பக்கத்து ஊரில் விட்றேன், என் கூட வர்றியான்னு கேட்குறார். அவர் இந்த மயங்கி கிடந்தவர் வர்றேங்கிறார். சரி முதல்ல நீ குதிரையில் ஏறு அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அவர் அந்த குதிரையில் ஏற்றி விட்றார். குதிரையில் ஏறின அடுத்த செகண்டே அந்த ஆள் என்ன பண்ணிடுறான், ஒரே தட்டாக குதிரையை தட்டி குதிரையை திருடிட்டு ஓடிடுறான். குதிரை கிளம்பி ஓடிடுது. இவர் கீழே நின்று பார்க்குறாரு, குதிரை ரொம்ப தூரம் போயிடுது. இவர் குதிரையை போய் பிடிக்கணும்னு நினைக்கல, போயிட்டு போது போ, இதுவும் நமக்கு ஒரு பாடம் அப்படின்ட்டு அவர் போயிடுறார். கொஞ்ச நாள் கழித்து அதை மறந்துடுறார். நமக்கு செய்த துரோகத்தை நாம் வந்து அப்பப்போ மறந்துடணும், டிலேட் பண்ணி போடான்னு மறந்துடணும். போனால் போகட்டும் போடா. நமக்கு துரோகம் செய்தவர் வந்து நின்று நமக்கு முன்னாடி உதவி கேட்டால் செய்யணும், அதான் மனித வாழ்க்கை. கொஞ்ச நாள் கழித்து இவர் என்ன பண்ணுறாரு, இவர் குதிரை வேணும், அடிக்கடி குதிரையில் போகிறதுனால வேறு குதிரை ஒன்று வாங்கிறதுக்காக சந்தைக்கு போகிறார். அப்போ அந்த சந்தையில் இவர் குதிரையை திருடிட்டு போனால் பார்த்தீங்களா, அந்த குதிரையை விற்கிறதுக்கு அவன் வந்து நிற்கிறான், திருடன் நிற்கிறான். இந்த முனிவரை பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ என்னடா அப்படின்ட்டு. இந்த முனிவர் அவன்கிட்ட போனார். குதிரையெல்லாம் திருப்பி கேட்க மாட்டேன்டா, நீ விற்றுட்டு போ, ஆனால் இந்த குதிரை எப்படி வந்துச்சு, எப்படி நீ திருடுனேங்கிறத யார்கிட்டையும் சொல்லாத என்னார். ஏங்கன்னு கேட்டான் அவன். இனிமேல் அப்படி நீ சொல்லிட்டின்னா யாரும் யாருக்கும் உதவ மாட்டாங்கடா, யாரோ எங்கேயோ மயங்கி கிடக்கிறான், நமக்கு என்னன்னு போயிடுவாங்க. உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாரும் திருடராக பார்க்க வேண்டிய ஆகிடும். யாராக பார்க்க வேண்டிய ஆகிடும்? திருடராக பார்க்க வேண்டிய ஆகிடும் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை பாருங்கள், எப்படி ஒரு அற்புதமான கதை. பல நேரங்கள் அப்படி தான் நாம் நினச்சி உதவி செய்வோம், அவன் பெரிய திருடனாக இருப்பான், அயோக்கியனாக இருப்பான், அவன் இருண்டு போகிறான். ஆனால் நாம் வந்து உதவி செய்வதை விடக்கூடாது. நாலு பேருக்கு நல்லது செய்வதற்காக தான் பிறந்திருக்கின்றோம். நாலு பேருக்கு நல்லது செய்தால் நமது வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். பேசிக்கொண்டிருப்பது எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய மடாதிபதி சிவ வெற்றிக்கனி சுவாமிகள். மகிழ்ச்சி, ஆனந்தம்.